சொல்ல விடாத துயரத்தில் ஆழ்ந்திருக்கின்றோம். அன்னாருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம்.
எல்லாரும் வருவாங்க. ரொம்ப நன்றி.
ஓரம் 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 ஓரம். இங்கெல்லாம் இப்படிதானே வரும் அண்ணா. இருங்க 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 இருங்க.
இது மட்டும் உள்ள தள்ளிடுங்க. இதை மட்டும் உள்ள போட்டுருங்க.
ஓரம் பார்த்து பார்த்து மெதுவா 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 மெதுவா. இருங்க இருங்க இருங்க.
வரதான் பேருக்கிறாங்க.
ம் ம் ரைட்டு தாங்க இருக்கு. வேற என்ன?
நீங்க பின்னால போயிருங்க, பேருக்கிற இடத்துல பைட்டுக்கு போங்க.
வரமாட்டார் வரமாட்டார், அவ்வளோதான். பேரிகார்டு எடுத்தா தானேங்க ரெடியாக இருங்க. பேரிகார்டு எடுத்தா தானேங்க வருவார்.
கை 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 கை.
evkselangovan பயப்பட மாட்டார். எந்த ஆபத்து வந்தாலும் எந்த நஷ்டம் வந்தாலும் பயப்பட மாட்டார். ஒரே ஒரு குழுவினர் அவர் வீட்டிலே பார்க்க வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டு ஐம்பது பேரோடு இரண்டு மணி நேரம் அந்த வீட்டிலேயே அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு பொது வாழ்வுக்கு பெருஞ்சிறப்பு சேர்ப்பார், congress கட்சியை வலுப்படுத்த பாடுபடுவார் என்று எண்ணியிருந்த நேரத்தில் அவர் இப்படி யாரும் எதிர்பாராத சூழலில் சில நாட்களுக்கு முன்னால் கூட அவரோடு மேடையில் உட்கார்ந்திருந்தோம். அவர் இப்படி எல்லோரையும் விட்டுவிட்டு அவர் விண்ணுக்கு பறந்து சென்று விட்டார் என்றால் நெருநல் உளரொருவர் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்ற வள்ளுவர் வாக்குக்கொப்ப நிலையாமை என்ற சொல்லுக்கு இலக்கணமாக அவர் அனைவரையும் கண்ணீரிலே துணைவியாரை, உடன் பிறந்தோரை, அவர் பிள்ளைகளை எல்லோரையும் தவிக்க விட்டுவிட்டு அவர் மறைந்து விட்டார். இது congress கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய அரசியலுக்கே பேரிழப்பு என்று கூறி அவர்.
மாதத்தில் பணிக்காலங்களில் போன்றுதான் நவம்பர் டிசம்பரிலே காத்திருந்தோம். இந்த பணிக்காலங்களில் அவர் வென்று வந்து விடுவார். அப்படிப்பட்ட உறுதிமிக்க தலைவர், நெஞ்சுரம் கொண்டவர், எந்த கருத்தையும் எங்கு வேண்டுமானாலும் ஓங்கி உரக்க சொல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நிகருக்கு நிகரான ஒரு தலைவரை, ஒரு அண்ணனை நாங்கள் இழந்திருக்கிறோம். இந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இன்று மக்களுடைய அஞ்சலிக்காக இங்கே வைத்திருக்கிறோம். நாளை இரண்டு மணிக்கு மேல் இங்கு இருக்கின்ற manapakkam மின்சார மயானத்தில் அவரை தகனம் செய்ய இருக்கிறோம். வெளியூர்களிலிருந்து தோழர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு மலரஞ்சலி செலுத்துவதற்காக. ஆகவே ஒரு மிகப்பெரிய இழப்பு congress கழகத்திற்கு. டெல்லியில இருந்து.
சார், congress கமிட்டி ஆபீஸ்க்கு எடுத்துன்னு வரீங்களா? உடனே எடுத்துன்னு வரீங்களா?
வராங்க. நாளைக்கு காலை புதுடெல்லியிலிருந்து எங்களுடைய தலைவர்கள் வருகிறார்கள்.
சார், எங்க உடல் வந்து காங்கிரஸ் கமிட்டி ஆபீஸ் யாராவது கொண்டு போறோம்.
இல்லை, அது அவர் ஏற்கனவே அவருடைய மகளிடம் சொல்லியிருக்கிறார், பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் என்னை இங்கேயே வைத்து நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஈவன் ஈரோடு அவருடைய தொகுதிக்கு கூட எடுத்து செல்லலாம் என்று திட்டமிட்டிருந்தோம். அவர் நிறைவாக சொல்லியது, நான் சென்னையிலே என்னை அடக்கம் செய்யுங்கள், வேறெங்கும் யாருக்கும் எந்தவித தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கிறதாக மகன் கூறினார். அந்த அடிப்படையில் நாங்கள் இங்கே சென்னையில இந்த பகுதியில நாங்கள் நாளை தகனம் செய்வோம்.
சத்தியமூர்த்தி பவனே இல்லைன்னா
இல்லை இல்லை அவர் அவருடைய விருப்பம் யாரையும் எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது, இங்கே வையுங்கள், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும்.
நாளைக்கு ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கே.
இன்னும் அது திட்டமிட்டு இருக்கிறோம். தகவல் வந்தபடி பத்திரிகையாளர் நாங்கள் சொல்லுவோம். Thank you.